இந்த படம் வந்து எடுத்து முடித்த பிறகு தான் என்னை பாட்டு எழுத கூப்பிட்டாங்க படத்தை பார்த்துட்டு தான் பாட்டு எழுதணும் அதுக்கு மேலே நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டியது இயக்குனர் கார்த்திக் சார் அவர்களுக்கு இசையமைப்பாளர் பாலசாரங்கன் அவங்க படம் பார்க்க சொல்லும்போது என்னை கேட்டாங்க படம் எடுத்துட்டோம் சார் ஒரு வாட்டி பார்க்க முடியுமா நாங்கள் நம்ம நான் சொன்னேன் யார் நடிச்சது அப்படின்னா வேற காளியம் கேட்டேன்னா அப்படின்னாங்க அப்போ அவசியம் பார்க்கலாம் ஏன்னா கலியங்கட்டினுடைய எல்லா படங்களையும் அவர் இருந்தாவே அந்த படத்துக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும் இது வந்து இந்த மேடைக்காக வேண்டி சொல்லலை எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதுவாக மாறக்கூடிய ஒரு சில கலைஞர்களில் மிக முக்கியமானவர் அவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நிறைய விஷயங்கள் வந்து அவரை நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது படம் பார்க்கும் பொழுது பெரிய நான் போய் படம் பார்க்க போகும்பொழுது என்ன வேற யார் நடிச்சிருக்கேன்னா எல்லாமே அப்புறம் சொன்னாங்க ரோசினி வந்து எல்லாருமே சொல்லும்போது வியாபாரத்துக்கான ஒரு களம் வேணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு தான் அந்த படத்தை பார்க்க போனேன் ஆனால் இந்த படம் வேற யாரையுமே தேடலை அங்கே போனதுக்கு பிறகு இந்த படத்துக்கு இது போதும் அப்படின்னு அந்த படம் ரொம்ப அழுத்தமாக அதை வந்து சொல்லியிருந்தாங்க படம் பார்த்துட்டு நான் ரொம்ப ரெண்டு நாள் வந்து அந்த யோசனையிலே இருந்தேன் அப்புறம் நிறைய நாங்கள் பேசும்போது சொன்னோம் இல்லை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னோம் அப்படி தான் ஆரம்பிச்சத அந்த பாடம் பாட்டு எனக்கு வந்தது ரொம்ப நாள் கழித்து ஒரு படத்துல மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில பாடல்கள் எழுதுவதற்கான களம் இதில் அமைஞ்சிச்சு இப்போ நீங்கள் கேட்டது வந்து ஒரு கமர்ஷியல் சாங்காக இருந்தாலும் அதுவும் இந்த கதைக்கு ரொம்ப தேவையான ஒரு பாட்டு தான் வடிவில் சார்பானது அதுக்கப்புறம் இப்போ கேட்டுப்பீங்க என் தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள பாட்டு அதுக்கப்புறம் வந்து வாழ்வில் பற்றியான ஒரு ப்ராசதி உழுக்குள்ளே இருக்குது ஒரு பாரதியார் பாரதிதாசன் பாட்டை ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம் இது எல்லாமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கதையோடு ஒட்டுன பாடல்கள் அமைஞ்ச படமாக இதை நான் பார்க்குறேன் ரெண்டாவது இந்த கதையை பற்றி இயக்குனர் டி அதை மற்றபடி அவங்களுடைய அந்த குழு பேசுவாங்க இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய படங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும் அன்றைக்கி நிறைய நமக்கு வாய்ப்பு கிடைக்கிது ஓடிடியாக இருக்கட்டும் திரையரங்கமாக இருக்கட்டும் செல்ஃபோனில் இருக்கிற ரீல்ஸ் அல்லது ஷார்ட்ஸ் எது வந்தாலும் எல்லாமே ஒரு குறும்படமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆனா அந்த படத்தை பார்த்துக்கப்புறம் ஏன் இதை பத்தி யாருமே யோசிக்கலன்னு தோணுச்சு எனக்கு ஏன்னா நம்ம பக்கத்துல கால சுத்துற நிழலை பத்தி நம்ம கவலைப்படவே மாட்டோம் எங்கேயோ ஒரு நிழல் கிடைக்குதான்னு தேடி ஓடிக்கிட்டே இருப்போம் நம்ம நிழல் நம்மளை சுத்திக்கிட்டே இருப்போம் அதை கவனிக்கிறது இல்லை நம்மளுக்கு அந்த நிழலுக்கு ஒரு கதை இருக்கும் அதுக்கு ஒரு வேர்வை இருக்கும் அதுக்கு ஒரு ரணம் இருக்கும் அப்படி பக்கத்துல செதறி கிடக்குற எந்த இதுமே நம்ம கவனிக்காம பொதுவாக அது கூட இடையில ஒரு இன்டர்வியில் நான் சொல்லியிருந்தேன் ஆகாயம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருமே அண்ணாந்து தான் பாக்குறோம் ஆகாயம் அண்ணாந்து பார்த்தா தெரியாது இப்படி பார்த்தாவே தெரியும்னா நம்மளுடைய பாதத்தோடைய அடிப்பகுதி மட்டும்தான் பூமியில இருக்குது நகைக்களிலிருந்து ஆகாயம் தொடங்குகிறது தான் உடம்பே இருக்கு பூமியோட பாதம் மட்டும்தான் பூமியில இருக்கு அப்ப தூரமா இருக்கிறதும் ஆகாயம் சொல்லி சொல்லி பழகி போன நமக்கு கதனாவே கற்பனாவே நம்மளை தாண்டி ஏதோ ஒன்னு யோசிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி இல்லை நம்மளை சுத்தி பக்கத்துல எக்கச்சக்கமான உணர்வுகள் புதிந்த கதைகளும் மனிதர்களும் இருக்காங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு கார்த்திக் சாரு இந்த படத்தில் நானும் ஒரு ஒரு ஓரத்தில் இருக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு மனசுக்கு பிடித்த பாடல்கள் இதில் நிறைய வந்திருக்கு கேளுங்க ஆதரவு கொடுங்க ரொம்ப சின்ன படம் ஆனால் ரொம்ப வலிமையான படம் உணர்வுகளை அழகாக பதிவு பண்ணுற படமாக இருக்கும் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் வரும் காளி வாங்கட்டேன் உங்கள் பசிக்கு இன்னும் நிறைய தீனி தேவைப்படுகிறது திரையுலகம் கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது வாழ்த்துக்கள்